நல்ல ஒரு திட்டங்கள், எல்லாத்துக்கும் நல்ல ஒரு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாரு. பெண்களுக்குரிய தைரியத்தை கொடுத்திருக்கிறாரு. அந்த தைரியத்தினால பெண்கள் இன்னைக்கு எத்தனையோ காரியங்களை செய்யறாங்க.
இன்னைக்கு தனியா எவ்வளவு பேர் வந்திருக்காங்க?
எத்தனை பேர் வந்திருக்காங்க. இந்த கூட்டத்தை பார்த்தாவே மற்ற கட்சியில இப்ப புதுசா எழும்பி இருக்கிற ஆஹ் புல்லெல்லாம் ஒண்ணும் இல்லாம போகும். ஆனா அவர் ஒரு நாளும் ஒரு பொழுதும் மத்தவங்களை பத்தி ஈவா இரக்கமா பேசுனதே கிடையாது. ஆனா இப்ப இருக்கிறவங்க எல்லாம் ஸ்டாலின் ஐயாவை பத்தி எவ்வளவோ தரக்குறைவா பேசுறாங்க. அந்த பேச்சுக்கெல்லாம் இதுக்கு இடமே கிடையாது. எப்படியும் அவர் தான் வருவாரு, அவர் தான் வரணும், அவர் தான் வருவாருன்னு நாங்க எல்லாரும் பிரார்த்தி.
எங்க ஓட்டெல்லாம் அவங்களுக்கு தான். பெண்கள் ஓட்டெல்லாம் அவங்களுக்கே தான். அவங்க தான் ஜெயிப்பாரு. அவர் தான் முதலமைச்சர், அடுத்த முதலமைச்சர் அவர் தான்.
இல்ல, நிறைய பேர் புதுசா ஒரு நடிகர் வந்திருக்காரு, அவருக்கு சப்போர்ட்
அவரெல்லாம் நாங்கெல்லாம் கண்டுக்கிறதே இல்லைங்க. அதெல்லாம் வந்து நடிகரே நடிகர் பார்த்து கூட்டம் வரும். அந்த கூட்டமெல்லாம் ஏற்க முடியாது. இதே கூட்டம் மகளிர் கூட்டம் பார்த்தீங்கன்னா இதே கூட்டம், இது கொள்கை கூட்டம், அது நடிகர் கூட்டம். அதுக்கு எல்லாரும் வருவாங்க. அதெல்லாம் சேர்த்துக்க முடியாது.
என்ன தெரியும் அவருக்கு அரசியலை பத்தி? அரசியலை பத்தி இப்ப பேசுறாரு, அவருக்கு என்ன தெரியுது? ஆரம்பத்துல இருந்து வந்த கூட்டம். அதனால இவங்களை அசைக்க யாராலையும் முடியாது.